அனைவருக்கும் வணக்கம். என்னோட தொண்ணூற்றி ஏழாவது வீடியோ கமெண்ட் செக்ஷனில் லக்ஷ்மணதாஸ் மகேஸ்வரி அப்படிங்கிறவங்க கழுத்து வலியினால் தலை சுற்றல் வருமா அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த கேள்விக்கான பதில் நிறையா பேருக்கு பயன்படும், பலரையும் காப்பாற்றணுன்னு தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். காரணம், கழுத்தில் ஏற்படுற பிரச்சனைகளால் தலை சுற்றல் மட்டுமல்ல, கிறுகிறுப்பு, மயக்கம், தலைவலி, டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக் அப்படிங்கிற மினி ஸ்ட்ரோக் அல்லது ஸ்ட்ரோக் அப்படிங்கிற பக்கவாதம் மட்டுமல்ல, இன்னும் பல கடுமையான பிரச்சனைகளும் ஏற்படலாம். கழுத்து பகுதியில் பல வகையான பாதிப்புகளால் ஏற்படக்கூடிய தலை சுற்றலுக்கு வெர்டிபரோ பேசிலர் இன்சஃபிஷியன்சி விபிஐ. அடுத்ததாக இந்த விபிஐ பிரச்சனையோட அறிகுறிகள்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். பொதுவாக தலையை வந்து இப்படி பக்கவாட்டில் திருப்பும் போதோ அல்லது இப்படி குனிஞ்சு நிமிரும் போதோ படுக்கையிலிருந்து எழும்போதோ தலையை சுத்தும். சிலருக்கு வந்து கிறுகிறுப்பு, மயக்கம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு படுத்திருக்கும் போது கூட இந்த அறிகுறிகள் வரலாம். அதாவது கண்களை கட்டுன மாதிரி பார்வை மங்கலாகும், நம்மளை சுற்றி இருக்கிற பொருள்லாம் அப்படி உருள்ற மாதிரியோ அல்லது நம்மளையே சுற்றுற மாதிரியோ ஒரு உணர்வு ஏற்படும். இது விபிஐயோட மிக முக்கியமான அறிகுறி. இனி மற்ற அறிகுறிகள்ல எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது கழுத்தில் வலி இருக்கும், குமட்டல் வாந்தி இருக்கும், தடுமாற்றம், உணர்வற்று விழுதல், கால்கள் பலவீனம் அல்லது சமநிலையின்மை, தலைவலி அல்லது ஒற்றை தலைவலி, விழுங்குவதில் சிரமம், பேசுவதில் சிரமம், காது இரைச்சல், அதாவது காதில் கொஞ்சம் சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும் அல்லது காது மந்தமாக கேட்கும், பார்வை திறன் குறைபாடு, ஒழுங்கற்ற கண் அசைவுகள், இதை நிஸ்டாக்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கண் இமைகள் தானாக மூடிக்கொள்ளுதல், நெஞ்சு படபடப்பு அதாவது பால்பிட்டேஷன் அப்படின்னு சொல்கிறது, சீரற்ற இரத்த அழுத்தம், பக்கவாதம், இதை வந்து பவ் ஹண்டர்ஸ் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க, நினைவிழந்த நிலை அல்லது ஆழ் மயக்கம். இதெல்லாம் தான் விபிஐ பிரச்சனையோட மற்ற பல அறிகுறிகள். ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, கழுத்து பகுதியில் பாதிப்பு இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த அறிகுறி இருக்காது, சிலருக்கு இந்த அறிகுறிகள் இருக்கலாம். அதே மாதிரி அவங்கவுங்க கழுத்து பாதிப்புக்கு தகுந்த மாதிரியும் அதோட வீரியத்துக்கு தகுந்தாப்புலையும் அறிகுறிகள் மாறும், பயப்படாதீங்க. இதெல்லாம் குணப்படுத்தவும் வராமல் தடுக்கவும் முடியும். அதனால கழுத்து வலியோட கிறுகிறுப்போ தலை சுற்றல், மயக்கம் இதெல்லாம் இருந்தால் உடனே உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இந்த விபிஐயை எப்படி தடுக்கலாம், விபிஐ இருக்கிறவங்க எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், விபிஐக்கான தீர்வு என்னங்கிறத பார்க்கலாம்.